வணக்கம், வணக்கம். CHRIS LAND PROMOTER. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது பாருங்கள், நல்ல பாதை வசதி. இது ஒரு நல்ல பாதை உங்களுக்கு 16 அடி பாதை இருக்குது. அந்த பக்கமும் பாதை இருக்குது. பிளாட்டுன்னா இருக்குது பாருங்கள், 2 பிளாட் இருக்குது விற்பனைக்கு. NGO காலனி பகுதியில் அதுக்கு அடுத்த ஸ்டாப்பில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் உங்களுக்கு 2 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், என்ன தெரியும் பாருங்கள். பக்கத்தில் எல்லாம் வீடுகள், அங்கே வீடு இருக்குது, இங்கே இருக்குது, சுற்றி எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. இது உங்களுக்கு நல்ல பாதை வசதி. இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு பாதை, மெயின் பாதை வர்றது. உங்களுக்கு ஒரு பற்றை வைக்கிறதுக்கெல்லாம் சூப்பரான இடம். ஒரு மரப்பற்றை வைக்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு இடம். இல்லைன்னா ஒரு குடோன் மாதிரி, இல்லை வாங்கி இடத்த வாங்கி போட்டு புறைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சோன்னா சூப்பரான இடம். ஏன்னா விலை குறைஞ்ச ப்ரைஸு. NGO காலனி பகுதியில் ஒரு சென்ட்டுக்கு 5,90,000 ரூபா கேட்குறாங்க இந்த இடத்துக்கு. பாருங்கள், 2 பிளாட் இருக்குது. ஒன்று 4.5 சென்ட்டு, ஒன்று உங்களுக்கு வந்து 5 சென்ட்டு. வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி இடத்த வாங்கி தரலாம். பாருங்கள், பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். NGO காலனி பகுதியில் விலை குறைஞ்ச ப்ரைஸு, பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது, ரேட்டும் கம்மியான ப்ரைஸ், டைரெக்டாக நமக்கு ஓனர். வீடியோ பாருங்கள், தொடர்ந்து கால் பண்ணுங்கள்.